ஹாய் விவர்ஸ், சைக்காலஜியில் பைபோலார் டிஸ்ஆர்டர் என்று ஒரு மனவியாதி உள்ளது. அது தொடர்பாகத்தான் முழுக்க முழுக்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். தமிழில் இருமுனை மன அழுத்தக் கோளாறு என்று இதனை கூறலாம். இந்த கோளாறு பெரும்பாலும் பரம்பரை ரீதியாக நபர்களை பாதிக்கும். இந்த கோளாறின் விசேட அம்சம் என்னவென்றால், பைபோலார் டிஸ்ஆர்டர் என்பது இருமுனை, அதாவது ஒரு நபர் ஒரு காலகட்டத்தில் அதிகமான டிப்ரெஷனை அனுபவிப்பார், இன்னும் ஒரு காலகட்டத்தில் அதிகமான மன உற்சாகத்தினை அனுபவிப்பார். இதற்கு மேனியா என்று ஆங்கிலத்தில் கூறலாம். ஆகவே டிப்ரெஷனும் மேனியாவும் சில காலகட்டங்களில் மாறி மாறி வந்து கொண்டிருப்பதுதான் இந்த இருமுனை கோளாறு எனப்படும் பைபோலார் டிஸ்ஆர்டர். ஆனால் இது ஒரு தீவிரமான மனநோயாகும். ஏனென்றால் மனநிலை மிகவும் தீவிரமான இரு முனைகளில் ஒரு நபரிற்கு மாறிக்கொண்டே இருக்கும். எனவே சரியான சிகிச்சை அளிக்காவிட்டால் அவரது வாழ்வை பெரிதும் இது பாதிக்கும். முதலில் இந்த கோளாறின் வகைகளை பார்ப்போம். மூன்று வகைகளில் இது அடங்குகின்றது. இதற்கு எபிசோட்ஸ் என்று கூறலாம். முதலாவது எபிசோட் என்னவென்றால் பைபோலர் கட்டம் 1. இதில் அதிக உற்சாகமாக, அதாவது மேனியா என்பதாக இருப்பார் அந்த நபர். எந்த ஒரு ரிஸ்கையும் எடுப்பதற்கு அவர் தயாராக இருப்பார். அதிக சந்தோஷமாக, சாதாரண மனிதர்களை விட அதிகமான சந்தோஷத்தை அவர் உணர்வார். அதனால் ஆட்டம் போடுவார் என்றே கூறலாம். ஆனால் அது கொஞ்சம் காலத்திற்குத்தான். இப்பொழுது பார்ப்போம் இரண்டாவது கட்டம். இது பைபோலர் 2 என்று கூறப்படும். இந்த பைபோலர் 2வில் என்ன நடக்கும் என்றால், அவர் முதலாவது கட்டத்தில் எவ்வளவு உற்சாகத்தை அனுபவித்தாரோ அதற்கு அடுத்த கட்டமாக சென்று மிக மிக ஒரு டிப்ரெஷனை அனுபவிப்பார். எனக்கு எதுவுமே வேண்டாம் என்று ஒரு மூலையில் சென்று உட்கார்ந்து விடுவார். எதனையும் அவர் உற்சாகத்துடன் செய்யவே மாட்டார். அனைத்தையும் வெறுத்து ஒதுக்குவார். இது இரண்டாவது கட்டம். அடுத்து மூன்றாவது இன்னும் ஒரு கட்டம் வரும். இதற்கு ஆங்கிலத்தில் கூறுவார்கள் சைக்கோதைமியா என்று. இந்த சைக்கோதொலமியா அல்லது சைக்கோதைமியா என்பது என்னவென்றால், இந்த இரண்டு கட்டங்களும் மாறி மாறி நொடிக்கு நொடி வந்து கொண்டே இருக்கும். இது ஒரு மிதமான மனநிலையாக கூட இருக்கலாம். ஆனால் சாதாரண மனிதர்கள் அனுபவிக்கும் மனநிலை அல்ல இந்த சைக்கோதலமியா என்ற பைபோலர் டிஸார்டரின் மூன்றாவது கட்டம். எனவே இந்த பைபோலர் டிஸார்டர் ஆனது மூன்று கட்டங்களை மாறி மாறி வரச் செய்யும் ஒரு மனக்கோளாறு ஆகும். இப்பொழுது பார்ப்போம் இதன் அறிகுறிகளை. இதன் அறிகுறிகள் என்னவென்றால், முதலாவது கட்டத்தில் எவ்வாறு இருக்கும் என்றால், அதாவது முதலாவது கட்டம் மேனியா என்று நாம் பார்த்தோம். அதிக உற்சாகம், ஹைப்போமேனியா என்றும் கூறலாம். மிகுந்த ஆற்றல் மற்றும் மகிழ்ச்சி காணப்படும். குறைந்த தூக்கம்தான் அவருக்கு இருக்கும். சுமார் 3 மணித்தியாலம் வரை மட்டுமே தூங்குவார்.
வேகமாக பேசுவார். எண்ணங்கள் அதிகமாக ஸ்பீடாக ஓடிக்கொண்டிருக்கும். எந்த ஒரு ஆபத்து தரும் ஒரு ரிஸ்கான நடத்தையையும் அவர் ஆசையுடன் ஈடுபடுவார். அடுத்தது பணத்தை வீணாக செலவழித்தல், போதைப் பொருள் பயன்பாடு போன்றவற்றிலும் அவர் ஈடுபடலாம். அடுத்தது மிகையான நம்பிக்கை அவருக்கு இருக்கும். எதனையும் தன்னால் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கை இருக்கும். இப்பொழுது பார்ப்போம் இரண்டாவது கட்டத்தின் அறிகுறிகள். இப்பொழுது இந்த முதலாவது கட்டம் சுமார் ஒரு வாரம் 2 வாரம் நீடித்த பிறகு அதிகமாக அது இரண்டாவது கட்டத்திற்கு வித்திடும். அதுதான் மன அழுத்த கட்டம், டிப்ரெஷன். இந்த டிப்ரெஷன் கட்டத்தில் என்ன இருக்கும் என்றால், எவ்வளவு எவ்வளவு சந்தோஷத்தை அவர் அனுபவித்தாரோ அதற்கு அடுத்தபடியாக தீவிரமான வருத்தம், சோகம், வெறுமை நிலை, எதிலுமே ஆர்வம் இல்லாத நிலை, மகிழ்ச்சியை முற்று முழுதாக இழத்தல், களைப்பு, எந்த ஒரு ஆற்றலும் இல்லாத நிலை, தூக்கம் அதிகம் வருதல் அல்லது தூக்கமே இல்லாத நிலை, எந்த ஒன்றிலுமே கவனத்தை செலுத்த முடியாத நிலை மற்றும் தனது வாழ்க்கையையே வெறுத்து தான் வாழவே தேவையில்லை என்ற எண்ணம், இவை அனைத்தும் தோன்றி அவரை வாட்டி வதைக்கும். அடுத்தது பார்ப்போம் மூன்றாவது இந்த மிக்ஸ்ட் எபிசோட் என்ற அதன் கலவையான அந்த எபிசோடின் அந்த சிம்டம்ஸ் என்ன என்று. இதில் ஓரளவு மன உற்சாகம் மற்றும் மன அழுத்தம் மாறி மாறி வந்து கொண்டிருக்கும். மனம் வேகமாக இயங்கும், ஆனால் சோகமாக இருக்கும். இவையெல்லாம் ஒரு நபரிற்கு ஒரு காலகட்டத்தில் மாறி மாறி இந்த அறிகுறிகள் தோன்றிக்கொண்டே இருந்தால் அவர் ஒரு விசித்திரமான நபராக இந்த உலகத்திற்கு தோற்றமளிப்பார். இதுதான் பைபோலார் டிஸ்ஆர்டர். இவ்வாறு யாராவது நபர்கள் உங்களுக்கு தோற்றமளித்தால் பெரும்பாலும் அவர்களுக்கு பைபோலார் டிஸ்ஆர்டர் என்ற இருமுனை கோளாறு என்ற மனநோய் இருக்கின்றது என்று அர்த்தம். இப்பொழுது பார்ப்போம் இதற்கான காரணங்கள் என்ன என்று. முதலாவது காரணம்தான் மரபணு ரீதியான, ஜெனட்டிக்ஸ் ரீதியான காரணம். அவரது பெற்றோர் அல்லது பெற்றோரின் பெற்றோர் அல்லது யாராவது குடும்பத்தினருக்கு இந்த பைபோலார் டிஸ்ஆர்டர் இருந்தால் ஒரு நபருக்கு இது வருவதற்கு அதிக சான்சஸ் உண்டு. அடுத்து மூளையின் வேதியியல், ரசாயனவியல் என்று கூறுவார்கள். இங்கு பிரெயின் கெமிஸ்ட்ரி, நியூரோ டிரான்ஸ்மிட்டர்களான செரோட்டோனின், டொபமைன் என்பவற்றின் சமநிலை இன்மை இரண்டாவது காரணமாக இருக்கின்றது. அடுத்தது உளவியல் காரணங்களாக தீவிர மன அழுத்தம், பாலியல் துன்புறுத்தல் போன்ற நிலைமைகள் ஏற்பட்டாலும் அது பைபோலார் டிஸார்டரை தோற்றுவிக்கலாம். அடுத்தது சுற்றுச்சூழல் காரணிகள். இங்கு போதைப் பொருள் பயன்பாடு, தூங்காமை, தூக்கமின்மை கோளாறுகள், அடுத்தவர்களால் அந்த சுற்றுச்சூழலில் இருந்து வரும் சில இரசாயனங்களை சுவாசித்தல் போன்ற காரணங்கள் இதற்கு காணப்படுகின்றன, இங்கு காணப்படுகின்றன. ஆகவே இதுவரை நாம் குறிப்பிட்ட இந்த காரணங்களின் காரணமாகத்தான் இந்த இருமுனை கோளாறு என்ற பைபோலார் டிஸ்ஆர்டர் தோன்றும். இப்பொழுது பார்ப்போம் இதற்கான சிகிச்சை முறைகள் என்ன என்று. முதலாவது மெடிசின், மெடிகேஷன் என்று கூறுவார்கள். மருந்துகள் இருக்கின்றன. இந்த பைபோலார் டிஸார்டருக்காகவே உரிய மருந்துக்கள் இருக்கின்றன. இதில் மனநிலை சீராக்கிகள் என்ற ஒரு மருந்து வகை இருக்கின்றது. அதில் உதாரணமாக லித்தியம் வெலப்பரேட் என்ற ஒரு மருந்து காணப்படுகின்றது. இவ்வாறான மருந்துகளை டாக்டர்கள் சிபார்சு செய்வார்கள். அது மாதிரி தான் ஆன்டி டிப்ரெசன்ட் மருந்துகளையும் சிபார்சு செய்வார்கள். அடுத்தது ஆன்டி சைக்கோட்டிக்ஸ் மருந்துகளையும் சிபார்சு செய்வார்கள். சைக்கோட்டிக்ஸ் என்பது சில இல்லாத சில விடயங்களை காண்பது, கேட்பது போன்ற ஒரு நிலையாகும். இதற்கான மருந்துகளும் இந்த பைபோலார் டிஸார்டரின் சைக்கோட்டிக்ஸ் தோன்றாவிட்டாலும் இதற்கான மருந்துகளும் டாக்டர்களினால் சிபார்சு செய்யப்படும். அடுத்தது இரண்டாவதாக மருந்துகளை தவிர சைக்கோதெரப்பி எனப்படும் உளவியல் சிகிச்சை முறையும் உண்டு. இதற்கு முக்கியமான ஒரு முறை குறியீட்டு நடத்தை சிகிச்சை என்று தமிழில் கூறலாம், CBT என்பது. அதாவது அவரது நடத்தையை மெல்ல மெல்ல மாற்றியமைப்பதற்கான சில சிகிச்சை முறைகள். அடுத்தது ஃபெமிலி தெரப்பி என்று கூறுவார்கள், குடும்ப சிகிச்சை முறை என்று கூறலாம். அவரது ஃபெமிலிக்கு இவரது நோயை பற்றி எடுத்துரைத்து அவருடன் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று டாக்டர்கள் அறிவுறுத்துவார்கள். அதற்கேற்றபடி அந்த ஃபெமிலி அவருடன் நடந்து கொண்டால் அதுவும் இந்த பைபோலார் டிஸார்டரை மெல்ல மெல்ல குறைக்க உதவும். அடுத்தது லைஃப் ஸ்டைல், மூன்றாவது லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் என்று கூறும் ஒரு மெத்தட் உள்ளது. வாழ்க்கை முறை மாற்றங்கள், ஒழுங்காக தூக்கம், உடற்பயிற்சி மற்றும் யோகா, போதைப் பொருள்களை முற்றாக தவித்தல் என்பவை இந்த பைபோலார் டிஸார்டரில் இருந்து ஓரளவாவது மீளுவதற்கு ஒருவருக்கு உதவும். கடைசியாக இவை பலனளிக்காவிட்டால் மின்சார அதிர்ச்சி சிகிச்சை என்ற ECT என்று ஆங்கிலத்தில் கூறலாம். இந்த மின்சார அதிர்ச்சி சிகிச்சை முறையை டாக்டர்கள் பரிந்துரைப்பார்கள். இது கடுமையான நிலைகளில் மட்டுமே பயன்படுத்தப்படும். அதாவது மேற்கூறிய சிகிச்சை முறைகள் இந்த பைபோலார் டிஸார்டரினால் பாதிக்கப்பட்டவருக்கு உதவாவிட்டால் இந்த மின்சார அதிர்ச்சி சிகிச்சை முறை மூலம் சிகிச்சை அளிப்பார்கள். இப்பொழுது பார்ப்போம் எப்படி நாம் இந்த பைபோலார் டிஸார்டரினால் பாதிப்புற்ற ஒருவருக்கு உதவலாம் என்று. நாம் ஒரு சாதாரண மனிதர் என்ற வகையில் எவ்வாறு இவர்களுக்கு உதவலாம்? முதலில் அவர்களது உணர்வுகளை புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். ஏனென்றால் அவர் அவ்வாறு நடந்து கொள்வது இந்த பைபோலார் டிஸ்ஆர்டர் இருப்பதனால்தான் என்று நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாம் அவர்களுடன் அவர்கள் கோபப்பட்டு பேசினால் அல்லது வித்தியாசமாக நடந்து கொண்டால் நாம் கோபப்படாமல் அனுசரித்து போகலாம். அடுத்தது அவர் சிகிச்சையை தொடர்ந்து பெறுவதற்கு நாம் உதவி செய்ய வேண்டும். அடுத்தது ஆதரவாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டும். அவசர நிலைமைகளில் உடனடியாக மருத்துவ உதவியை பெறுவதற்கு நாம் அவர்களுக்கு உதவ எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். எனவே இந்த பைபோலார் டிஸ்ஆர்டர் எனப்படும் இருமுனை கோளாறு ஆனது ஒரு நபரின் அடையாளம் அல்ல, அது அவரது போராட்டம், அவரது வாழ்க்கையின் போராட்டம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே சரியான சிகிச்சை, சரியான வாழ்க்கை முறை மாற்றங்கள் மற்றும் சரியான உணவு பழக்கங்கள், போதைப் பொருட்களை பாவிக்காமை மற்றும் சரியான சூழலில் வாழுதல் மற்றும் சரியான ஒரு மனநல நிபுணரான சைக்கட்ரிக் என்பவரின் சிகிச்சையை உடனடியாக பெறுதல் போன்ற இந்த மெத்தட்களை பயன்படுத்துவதன் ஊடாக உங்களது அன்புக்குரியவர்களுக்கோ அல்லது உங்களுக்கோ இந்த நோய் இருந்தால் இதற்கான சிகிச்சைகளை பெற்று இந்த நோயிலிருந்து நாம் முற்றுமுழுதாக அல்லாவிட்டாலும் ஓரளவாவது மீண்டு இந்த வாழ்க்கையை, சாதாரண வாழ்க்கையை நாம் அல்லது இந்த நோயினால் அவதி உறுபவர் அனுபவிக்க உதவி செய்யலாம். எனவே இந்த சைக்காலஜிக்கல் மோட்டிவேஷன் வீடியோவின் மூலம் நாம் இருமுனை மன அழுத்த கோளாறு என்று கூறப்படும் பைபோலார் டிஸ்ஆர்டர் குறித்த ஒரு விரிவான விளக்கத்தினை கொண்டு வந்தோம். தொடர்ந்தும் இவ்வாறான மோட்டிவேஷன் சைக்காலஜிக்கல் வீடியோக்களை தமிழ் மொழியில் காண்பதற்காக எமது சேனலுடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.